இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மகாராஷ்டிராவில் உள்ள ஜல்கான் ரயில் நிலையத்தில் பார்வையற்ற பெண் குழந்தை ஒன்று வீசப்பட்டு கிடந்தது. அந்த குழந்தையை போலீசார் மீட்டு ஜல்கானில் உள்ள ஒரு காப்பகத்தில் சேர்த்துள்ளனர். அந்த குழந்தைக்கு மாலா பாபால்கர் என்று பெயரிட்டுள்ளனர். பின்னர் அந்த குழந்தை மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. ரயிலில் உள்ள பள்ளியில் மாலா படித்து வந்தார். பின்னர் படிப்பை முடித்த மாலா போட்டித் தேர்வுக்கு தயாரானார். தற்பொழுது இருபத்தி ஆறு வயதாகியுள்ள மாலா கடந்த ஆண்டு மே மாதம் மகாராஷ்டிரா மாநில பப்ளிக் சர்வீஸ் வைஷன் கமிஷன் தேர்வை எழுதியுள்ளார். அதில் தேர்ச்சியடைந்த மாலாவுக்கு கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு நாக்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் வருவாய் உதவியாளராக பணி கிடைத்துள்ளது. அந்த பணியில் மாலா விரைவில் சேர உள்ளார். மாலா இதற்கு முன்பு தாசில்தார் பணிக்கான தேர்வை இரண்டு முறை தோல்வியடைந்துள்ளார். இருப்பினும் மனம் தளராது போராடி போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று வருவாய் உதவியாளராக பணியமர்த்தப்பட உள்ளார். மாலாவின் வழிகாட்டியாக சங்கர் பாபா பால்கர் என்பவர் இருந்து வருகிறார். அவர்தான் தனது குடும்ப பெயரை மாலாவுக்கு சூடியுள்ளார். குப்பை தொட்டியில் வீசப்பட்ட குழந்தை பசியும் பட்டினியுமாக கிடந்து படித்து வாழ்க்கையில் முன்னேறியுள்ளது. குப்பை தொட்டியில் வீசப்பட்டாலும் கோபுரம் போல் உயர்ந்த நிலைக்கு வந்துள்ள மாலா மகாராஷ்டிரா மாநிலத்தில் மற்ற குழந்தைகளுக்கு முன்மாதிரியாக மாறியுள்ளார்.